الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் சஃபத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் தஃப்சீருடைய பாடங்களை, குறிப்பாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை பார்த்து வருகிறோம். அதன் விளக்கங்களை, தெளிவுகளை படித்து வருகிறோம். அந்த வரிசையிலே நாம் அல்ஹம்துலில்லா நூற்றி ஐந்து பாடங்களை கடந்து நூற்றி ஆறாவது பாடத்தில் பயணித்து கொண்டிருக்கிறோம். அதுவும் ஆயத்துகளுடைய எண்ணிக்கை என்ற அடிப்படையில் பார்த்தோம் என்றால் எண்பத்தி ஆறு ஆயத்துகள் கடந்து எண்பத்தி ஏழாவது ஆயத்திலிருந்து தொண்ணூற்றி ரெண்டாவது ஆயத்து வரைக்கும் உள்ள விஷயங்களைத்தான், அதன் தஃப்சீரை, அதன் இலக்கிய நயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அல்ஹம்துலில்லா இந்த பாடத்தில் நாம் காண இருப்பது இலக்கிய நயத்தை பற்றி தான் பேசப் போகிறோம். அதாவது ஒவ்வொரு பாடத்திலேயும் கிதாபுடைய ஆசிரியருடைய அந்த தர்த்தீப், அந்த வரிசை, ஆரம்பமாக அகராதி பொருள், அதேபோல் மற்ற ஆயத்துகளுக்கும் இதற்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதையும், அதை தொடர்ந்து அதனுடைய விளக்கம் தஃப்சீரை எடுத்துச் சொல்வார்கள். அதற்கு பின்பாக அந்த விஷயத்திலே அல்லாஹு தாலா புழங்கியிருக்கக்கூடிய இலக்கியத்துடைய அந்த நயத்தை எடுத்து கூறுவார்கள். இறுதியாக அந்த வசனங்களின் மூலம் நாம் பெற்ற படிப்பினைகள் என்ன, அதன் மூலம் நமக்கு கிடைக்கும் பயன்கள் என்ன என்பதை தெளிவாக சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ஆயத்துகள் சம்பந்தமான தொடர்பு, மேலுள்ள ஆயத்துகளோடு உள்ள தொடர்பை பார்த்து விட்டோம். அதே போல் அகராதி பொருட்களை கண்டு முடித்து விட்டோம். இப்பொழுது நாம் தஃப்சீரையும் பார்த்து முடித்துவிட்டு இதில் உள்ள இலக்கிய நயங்களைத்தான் பார்க்க போகிறோம். இலக்கியத்தில் இலக்கியம் சம்பந்தமான விஷயங்களைத்தான் நாம் பேச இருக்கிறோம். அப்போ இலக்கியங்கள் விஷயமாக பேசப்படுவது இந்த பாடத்தில் இந்த ஆயத்துகளில் அல்லாஹு தாலா புழங்கியிருக்கக்கூடிய அந்த இலக்கியத்தினுடைய நயம் என்ன, என்னென்ன ஆய என்னென்ன வார்த்தைகளில் அல்லாஹு தாலா அதை புழங்கியிருக்கிறான், அதனுடைய விஷயங்கள் என்ன என்பதை நாம் பார்க்கிறோம். முதலாவது இங்கே நம்ம பார்க்கக்கூடியது சொன்ன மாதிரி, அதாவது ஃபரீக்கன் கத்தப்தும் வ ஃபரீக்கன் தக்துலூன், வ ஃபரீக்கன் ஃப ஃபரீக்கன் கத்தப்தும் வ ஃபரீக்கன் தக்துலூன். இந்த கத்தபுத்தும் ஃபேல் ஃபாயில் உள்ள இருக்கு. ஃப ஃபரீக்கன் என்பது மஃபூலாக இருக்கு. ஓ ஃபரீக்கன் தக்துலூன், அதுலேயும் தக்துலூன் என்பதில் ஃபேல் ஃபாயில் இருக்குது, ஃபரீக்கனுங்கிறது மஃபூலாக இருக்கு. அப்போ ஒன்றாவது மஃபூலை முற்படுத்தி விட்டார்கள். தக்தீமுல் மஃபூல் சம்பந்தமாக நாம் பார்க்க போகிறோம். தக்தீமுல் மஃபூல் சம்பந்தமாக நாம் பார்க்க போகிறோம். அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அதாவது முலாரியை பயன்படுத்தி தபீர் பில் பில் முலாரியா தக்துலூன், தக்துலூன் என்பதாக முலாரியை பயன்படுத்தி இங்கு உபயோகப்படுத்திருப்ப உபயோகம் உள்ளது, உபயோகமாக படுத்த பயன்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ இது விஷயங்களை தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். அப்போ ரெண்டு விஷயம். ஒன்றாவது இங்கே சொல்லப்படக்கூடிய முதல் விஷயம் என்ன, தலைப்பு கொடுத்துருக்கோம் பாருங்க, சஃபத்து தஃபாசீர் நூற்றி ஆறாவது பாடம். அதாவது தக்தீமுல் மஃஊல் முதல் விஷயம். ரெண்டாவது தபீரு பில் முதாரியா, அது என்ன, அது என்னென்ன விஷயங்கள் என்பதை நாம் பாடத்திலே பார்க்கலாம். அதாவது இலக்கிய நயம், மஃஊலை முற்படுத்துதல் முதல் விஷயம், மஃஊலை என்ன செய்யறது, முற்படுத்தி பேசுறது. ரெண்டாவது விஷயம் முதாரியாய் கொண்டு வருதல். இந்த ரெண்டு விஷயம் சம்பந்தமாகத்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். பாருங்கள் பாடத்தை, இப்போ இதையே நாம் தலைப்பாகவும் கொடுத்திருக்கிறோம். இந்த பாடத்துடைய தலைப்பு என்ன? பொதுவாக நம்முடைய தலைப்பை பொறுத்த வரைக்கும், அதாவது தஃப்சீர்களாக இருந்தால் அந்த ஆயத்துகளில் அந்த தஃப்சீருக்குள் வரக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை மையமாக கொண்டு நாம் தலைப்பை கொடுப்போம். அகராதி பொருளாக இருந்தால் அந்த அகராதிக்குள் அடங்கியிருக்கக்கூடிய முக்கியமான அம்சமான கருத்தை எடுத்து வைத்து தலைப்பாக வைப்போம். அதேபோல் ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்புடைய விஷயமும் அதே போல்தான். இலக்கிய நயமாக இருந்தால் அந்த இலக்கியத்திலே எது சம்பந்தமான இலக்கியம் பற்றி பேசப்படுகிறதோ அதையே நாம் தலைப்பாக கொண்டு வந்து விடுவோம். அந்த அடிப்படையில் இங்கே நம்ம பேசப்படக்கூடிய விஷயம் மஃஊலை முற்படுத்துதல் முதல் விஷயம், முற்படுத்தல் தக்தீம் தாஹிர். ரெண்டாவது முதாரியை கொண்டு வருதல். சரி, இதனுடைய விஷயங்களை விளக்கங்களை நாம் கிதாபின் மூலம் பாடத்தின் மூலமாக காண்போம். பாருங்கள் இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் நுழைவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பலாகா. இதுவரைக்கும் ஆயத்துடைய தஃப்சீரை முடித்துவிட்டு இப்பொழுது நாம் பலாகா இலக்கிய நயத்திற்குள் நுழைகிறோம். அதாவது வலகத் ஆத்தைனா மூசல் கிதாப வகஃபைனா மின் பஅதிஹி பிர்ருசுலி வஆத்தைனா ஈஸா இப்ன மர்யமல் பையினாத்தி வஅய்யத்னாஹு பிரூஹில் குதுஸ் அஃபகுல்லமா ஜாஅக்கும் ரசூலும் பிமா லா தஹ்வா அன்ஃபுஸகும் இஸ்தக்பர்தும் ஃபஃபரீகன் கத்தப்தும் வஃபரீகன் தக்துலூன் ஃபரீகன் கத்தப்தும் வஃபரீகன் தக்துலூன். இது சம்பந்தமான விஷயத்தை தான் பார்க்குறோம். பாருங்க, தக்தீமுல் மஃஊலி ஃபில் மௌதிஐன், இரண்டு இடங்களிலே மஃஊலை முற்படுத்தி உள்ளார்கள். தக்தீம் முற்படுத்துதல், அல் மஃஊல் மஃஊலை முற்படுத்து, தக்தீமுல் மஃஊலி ஃபில் மௌதுஐன், இரண்டு இடங்களிலே மஃஊலை முற்படுத்துதல். அது சம்பந்தமான இலக்கியத்தை தான் பார்க்க போகிறோம். என்ன முதலாவது ஃபரீகன் கத்தபுத்தும், நீங்கள் பொய்ப்படுத்தினீர்கள். ஃபரீகன் ஒரு குரூப்பை, ஒரு கூட்டத்தை, ஒரு கூட்டத்தினரை நீங்கள் பொய்ப்படுத்தினீர்கள். மஃபூல் என்ன ஆயிடுச்சு, முற்படுத்தப்பட்டுருச்சு. அதே மாதிரி ஃபரீகன் தக்துலூன், இன்னும் ஒரு கூட்டத்தினரை நீங்கள் கொலை செய்தீர்கள். ஃபரீகன் இந்த இடத்துல இன்னொரு கூட்டத்தை என்ன செய்தீர்கள்? கொலை செய்தீர்கள். சரி, லில் இஹ்திமாமி எதுக்காக இங்கே முற்படுத்தியிருக்கிறோம்? முக்கியத்துவத்தை காண்பிப்பதற்காக. தஷ்வீகி சாமிஇ கேட்கக்கூடியவருக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவது, ஷவுக் ஷவ்வக ஷவ்விக்லன் தஷ்வீக் ஆர்வத்தை ஏற்படுத்துவதற்காக, இன்ட்ரெஸ்ட் உந்துதலை ஏற்படுத்துவதற்காக. இலாமா யுல்கா இலைஹி அவரின் பக்கம் எந்த ஒரு விஷயம் சொல்லப்படுகிறதோ, அவரின் பக்கம் எந்த ஒரு விஷயம் கொண்டு செல்லப்படுகிறதோ, அல்கா யுல்கினா போடுறது போடப்படுகிறதோ அந்த விஷயத்தின் பக்கம் அவருக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவதற்காகவும் அதன் முக்கியத்துவத்தை விளங்கிக் கொள்வதற்காகவும். பாருங்க, பொதுவா அரபி மொழியில எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா ஒவ்வொரு கலிமாவிற்கும் அதற்குரிய தோதுவான அந்த வாக்கியத்துல பொருத்தமான இடங்கள் என்பது இருக்கு. இது வந்து பலாகத்துடைய பயானுடைய மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கு. எதை எங்க கொண்டு போகணுங்கிறது. ஏன்னு சொன்னா அதிகமான கலிமாக்கள் நம்ம முற்படுத்தணும் பிற்படுத்தணும், அதனுடைய அசலான இடத்தை விட்டு முன்பின் ஆக்கணும்னு சொல்லி சொன்னா அதனுடைய கருத்து என்ன செஞ்சிடும்? சேதம் அடைஞ்சிடும், சிதஞ்சிடும். எந்த கருத்துக்காக நம்ம நாடுறோமோ அது வீணாகிவிடும். அதே போல் அதன் அழகு குறைந்து விடும், அதனுடைய கவர்ச்சி என்ன செஞ்சிடும்? ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். சரி, அப்போ அதே மாதிரி அதில் உள்ள தாபீர்களுடைய அந்த விஷயத்தின் மூலம் ஒரு விஷயத்தை விளக்க வருவோம், அது இல்லாமல் போயிடும். அப்போ அதனால தான் ஒவ்வொரு கலிமாவையும் அந்தந்த இடத்துல கரெக்டான முறையில் பொருத்தமான முறையில் வைப்பது அவசியமாக இருக்குது. சரி, அப்போ அசல்ல என்ன அப்படின்னு சொன்னால் பேச்சில் அதாவது ஜும்லான்னு ஒரு இது புரியுது. நம்ம ஜும்லா எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஜும்லா இஸ்மியா ஜும்லா ஃபேலியான்னு பிரியும். அதுக்கப்புறம் ஜும்லா எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அதில் பல ஹபர் மூத்ததா என்பதாக வரும். இப்போ இதில் முபத்ததா முன்னாடி வரணும், ஹபர் பின்னாடி வரணும். அது மாதிரி ஜும்லாவா இஸ்மியாவா இருந்தால் இஸ்மி, இப்படி ஒவ்வொன்றும் தர்த்தீப் இருக்குது. உதாரணமாக என்னது, அல் கலமு ஜமீலுன், அந்த பேனை அழகாக இருக்கிறது. அப்போ இதை கொண்டு ஃபேலில் கொண்டு என்னது அது வந்து எப்படி தோதுவாக இருக்கணுமோ அதே மாதிரி. அப்போ இந்த இடத்துல ஃபேல் இன்னும் ஃபாயில் நாய் ஃபாயில் இப்படி அந்த தோதுக்கேற்ப என்ன செய்த அந்த வாக்கியத்தை அமைப்பது தான் அதற்கு ஒரு அழகு கொடுக்கக்கூடியதாக இருக்கு. நசலல் மதரு நுசூலன் கசீரா. பாருங்க, நசலல் மதரு, நசல இறங்கியது ஃபிஅல், அல் மதரு ஃபாயில், நுசூலன் கசீரா அடமழையாக அடர்த்தியான முறையில் மழை இறங்கியது. சரி, அடமழை பெய்தது. இப்போ இதில் தக்தீம் தாஹிர், அதாவது முற்படுத்துறது தான் இங்கே பேச போகிறோம். பொதுவாக முற்படுத்துறது பிற்படுத்துறது இதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். முற்படுத்துறது பிற்படுத்துறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். குரானில் அது சம்பந்தமான உதாரணங்கள் நிறைய இருக்குது. அதில் அதபு ரீதியான பயான் ரீதியான, ஏன்னா வந்து தெளிவான ஒரு விளக்கத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி இந்த காரணங்களை சொல்லப்படும். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ கலிமால வந்து தக்தீம் முற்படுத்துறதுங்கிறது வந்து அதாவது அதை விட்டு அதை விட்டு திரும்புறதுங்கிறது வேலையில் ஜாயிஸ் இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட இடத்துல முற்படுத்துவாங்க. எங்கே முற்படுத்துவாங்க? அதை விட்டு வேற அதை முற்படுத்தாமல் அந்த வார்த்தையை சொல்றது ஜாயிஸ் ஆகாது. சரி, அதே மாதிரி அதில் வந்து என்னது பிற்படுத்தி சொன்னோன்னு சொன்னால் அதில் உள்ள கருத்தில் குறைவு ஏற்பட்டுரும். இப்போ முற்படுத்துவாங்க. அதே மாதிரி புர் முற் பிற்படுத்தி சொல்றதன் மூலமாக அந்த அந்த ஜும்லாக்கு மத்தியில் அந்த கலாமுக்கு மத்தியில் உள்ள தோது அந்த என்னது ஒரு ஒற்றுமைங்கிறது சீர்குலைஞ்சிடும். அதனால அதே மாதிரி சில நேரத்தில் கலாமை முற்படுத்துறது எப்படி மகத்துவத்திற்காக வேண்டி, அதனுடைய முக்கியத்துவத்தை காண்பிப்பதற்காக வேண்டி. அப்போ அதனுடைய முக்கியத்துவத்தை காண்பிப்பதற்காக வேண்டி என்ன செய்யப்படும்? முற்படுத்தப்படும். அதே மாதிரி சில நேரம் முற்படுத்துறதுங்கிறது ஒரு ஆச்சரியத்தை வெளிப்படுத்துறதுக்காக வேண்டி, அல்லது என்னது ஒரு விஷயத்தை இழிவுபடுத்தி காண்பிக்கிறதுக்காக வேண்டி முற்படுத்தப்படும். அதே மாதிரி சில நேரங்களில் முற்படுத்துறதுங்கிறது பேச்சில் உள்ள முழுமையை வந்து என்ன செய்யறது, அதாவது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு காண்பிப்பதற்காக வேண்டி, சில இடத்துல ஒரு விதத்தை ஒரு விஷயத்தை கண்ணியப்படுத்துறதுக்காக வேண்டி, அது அல்லாதன் மீது வேற ஒரு ஒருவர் ஒருவர் மீது ஒருவரை உயர்வுபடுத்தி காண்பிப்பதற்காக வேண்டி, இப்படி இது போன்ற காரணங்கள் இருக்கு. இதில் சில கலாம முற்படுத்துறதுக்கு. அப்போ சில இடங்கள்ல முற்படுத்துறது என்பது வாஜிபாக இருக்கும், கண்டிப்பாக முற்படுத்தி தான் ஆகணுங்கிறது இருக்கும். சில இடங்கள்ல அப்போ சில இடங்கள்ல முற்படுத்துறதுங்கிறது ஜாயிஸுங்கிற அடிப்படையில் இருக்கும். அப்போ இப்படி சில இடத்துல ஜாயிஸு, சில இடத்துல கண்டிப்பு, இப்படிலாம் என்ன செய்யும் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி என்னது உதாரணமாக எப்படி வந்து ஹபரின் மீது முபத்ததாவை முற்படுத்துறது, முப முபத்ததா மீது ஹபரை முற்படுத்துறது ஜாயிஸாக இருக்குது. ஃபேல் மீது ஃபாயிலை முற்படுத்துறது, ஃபேல் ஃபாயில் என்ன செய்யுது, ஃபேலின் மீது ஃபாயில் ஃபாயிலை முற்படுத்துறது ஜாயிஸாக இருக்குது. அதே மாதிரி சில நேரம் மஃபூல் என்ன செய்யுது, மஃபூல் பிஹிய அந்த ஜும்லா ஃபேலியாக என்ன செய்வாங்க, ஃபாயிலை விட முற்படுத்துவாங்க. அது வாஜிபாக இருக்கும், சில நேரம் ஜாயிஸாக இருக்கும். அப்போ இவ்வாறெல்லாம் செய்கிறதுக்கு காரணங்கள் இருக்குது. காரணம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. அந்த காரணங்களை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த காரணங்களுக்காக தான் என்ன செய்யப்படும், முற்படுத்தப்படும். அப்போ அந்த காரணங்களை தெரிஞ்சுக்கிறது. மஃபூலை வந்து ஃபேலின் மீது ஃபாயிலின் மீது ஒரே நேரத்தில் முற்படுத்துகிற சில நேரம் வாஜிபாக இருக்கும். வாஜிப்னா மூணு இடங்கள்ல இருக்குது. மூணு இடங்களில் ஃபேலை வந்து மஃபூலை முற்படுத்துறது, ஃபேலில் ஃபாயிலில் விட. உதாரணமாக மஃபூல் எப்படி இருக்குன்னா ஒரு சதாரத்துடைய ஒரு ஆரம்ப பேச்சினுடைய பெயர்களாக இருக்கு. அதை வச்சு தான் ஆரம்பிக்க முடியும். உதாரணமாக ஐயோ கலாமின் தத்த கல்லம், நீ என்ன பேச்சை பேசுகிறாய்? இந்த இடத்துல ஐயு கலாமின், ஐயு கலாமின் தத்த கல்லம், அப்போ என்ன பேச்சை நீ பேசுகிறாய்? இந்த இடத்துல கலாமின்ங்கிறது மஃபூலு. இது நம்ம முற்படுத்துகிறோம் ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது ஆரம்ப பேச்சாக இருக்குது. உதாரணமாக ஒமன் ராய்த்த, மன் ராய்த்த நீ யாரை பார்த்தாய்? ஒக்கம்மின் முத்தஹ முத்தஹஃபின் ஜுர்து ஜுர்த்த, எத்தனை அருங்காட்சியகங்களை நீ பார்த்திருக்கிறாய்? சரி, இது வந்து அப்போ ஆரம்ப சதாரத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது அதை வச்சு தான் ஆரம்பிக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் அதை முற்படுத்துகிறோம். ரெண்டாவது மஃபூல் பிஹி வந்து லமீரா இருக்குது. எப்படிப்பட்ட லமீரா இருக்குது? பிரிஞ்சிருக்கக்கூடிய லமீரா இருக்குது. பிரிஞ்சிருக்கக்கூடிய லமீராக இருக்குது. அதை கொண்டு தக்சீஸ் நாடப்படுது, ஒரு விஷயத்தை குறிப்பாக்குவது நாடப்படுது. உதாரணமா ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். அப்போ ஈயாக்கங்கிறதுல கா வந்து லமீர முன்ஃபஸ்லா இருக்கு. ஆனால் அதை கொண்டு தக்சீஸ், உன்னைத்தான் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம்ங்கிற தக்சீஸ் குறிப்பாக்குதல் நான் நோ நான் நோக்கமாக இருப்பதனால அங்கே முற்படுத்தப்படுது. மூணாவது விஷயத்துக்காக வேண்டி சொன்னால், அதாவது மஃபூல் பிஹியுடைய ஃபேல் இருக்குது, அது ஃபாவுக்கு பின்னாடி ஜஸா, ஃபா ஜஸாவுக்கு பின்னாடி வந்துச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல என்னது ஃபேலுக்கு அதை தவிர வேற மஃபூலுங்கிறது இல்லாமல் இருக்குது. உதாரணமாக ஃபாமல் எத்தீம ஃபலா தக்கஹர் அப்படின்னு வருது. ரப்பக்க ஃபக்கப்பீர், ஃபாமல் எத்தீம ஃபா வந்து ஜஸாவாக இருக்குது. அப்போ எ எத்தீம ஃபலா தக்கஹர், ஃபாமல் எத்தீமங்கிறதுல மஃபூல் பிஹி, ஆனால் என்னது அங்கே அதை தவிர ஒரு மஃபூலுங்கிறது கிடையாது. அதே மாதிரி ஃப வரப்பக்க ஃபக்கப்பீர், அங்கே வேற மஃபூலுங்கிறதே இருக்காது. ரப்பக்க ஃபக்க உங்கள் ரப்ப என்ன செய்ய பெருமைப்படுத்தி சொல்லுங்கிறது அந்த இடத்துல அதை தவிர ஒரு மஃபூலே அல்லாஹ் தான் மஃபூல். அப்படிப்பட்ட நேரத்தை முற்படுத்தலாம். ஒன்றும் பேச்சுடைய ஆரம்பத்தில் அதை கொண்டு வர சொல்லக்கூடிய அந்த பேச்சாக இருந்தால், ரெண்டாவது வந்து என்னது மஃபூல் வந்து என்ன செய்யுது, அதை பிரிஞ்சிருக்கக்கூடிய லமீரா இருக்குது, ஆனால் அதை கொண்டு குறிப்பை நாடுது, குறிப்பு ஒரு விஷயத்தை குறிப்பாக்குறது நாடப்படுது. அதே மாதிரி மூணாவது வந்து மஃபூல் பிஹி வந்து என்ன செய்யுது, ஜஸா, அதாவது ஜஸாவாக இருக்குது, ஃபாவுடைய ஜஸாவுக்கு பின்னாடி வருது, ஆனால் அங்கே ஒரு மஃபூலத்தை ஒரு மஃபூலே கிடையாது. இந்த சந்தர்ப்பங்களை முற்படுத்தணும். சரி, அப்போ அது இல்லாமல் பொதுவாக வந்து முற்படுத்துற மஃபூலை முற்படுத்தக்கூடிய காரணங்கள் என்னன்னு சொன்னால் ஒன்று சொல்லுவாங்க. அப்போ முதலாவது காரணம் அல் கஸ்ரு வ தக்சீஸ், ஒரு விஷயத்தை குறிப்பாக சொல்கிறதுக்காக வேண்டி, ஹசர் பண்ணுறதுக்காக வேண்டி. அப்போ அதே மாதிரி என்னது அது வந்து தக்சீஸ் குறிப்பிட்டு சொல்கிறதுக்காக வேண்டி அந்த மாதிரி நேரத்தில் என்ன செய்வாங்க, முற்படுத்துவாங்க. உதாரணமாக இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமான்னு சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல மஃபூல் பிஹி என்ன செய்யப்பட்டிருக்கு, முற்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்? அப்போ அல்லாஹ்ங்கிறது ஃபாயில் மீது என்னது, அல்ல உலமாங்கிறது ஃபாயில், அப்போ அல்லாங்கிறது மஃபூல். இந்த இடத்துல மஃபூல் பிஹி அது முற்படுத்த. இங்கே கொண்டு என்ன நாடுறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த விஷயத்தை வெளிப்படுத்தவும் அதே மாதிரி இதில் குறிப்பாக்கி சொல்லுது, ஒரு விஷயத்தை குறிப்பாக்கும் தக்சீஸ்க்காக வேண்டி. அப்போ தக்சீஸ்க்காக வேண்டி சொல்லும்போது அப்போ ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை கொண்டு என்ன செய்யறது, ஹாஸான முறையில் என்ன செய்யறது, தக்சீஸ் ஆக்குறது. உதாரணமாக மஃபூல் பிஹி வந்து லமீர முன்ஃபஸிலாக இருக்குது, அதை கொண்டு தக்சீஸ் நாடுறது, அதை கொண்டு குறிப்பாக்குறது நாடுறது. உதாரணம் நமக்கு முன்னாடியே போயிடுச்சு சம்மந்தமாக அது ஈயாக்க நாபுதுங்க. இதில் வந்து மஃபூல் வந்து என்ன செய்கிறோம், முற்படுத்துகிறோம். ஆனால் வந்து ஏன் அது மஃபூல் வந்து லமீர முன்ஃபஸிலாக இருக்குது, அதே மாதிரி இங்கே கொண்டு என்னது குறிப்பை நாடுறோம். ஒரு குறிப்பை ஈயாக்க உன்னையே உன்னை உன்னையே வணங்குகிறோம், உன்னையுமே உதவி தருகிறோம். வழியில்லா அது மாதிரி என்னது, அதாவது ஒன்றைத்தான் வணங்குவோம், ஒருத்தனை தான். வலில்லாஹி மாஃபி சமாவத்தி மாஃபில்லர், இந்த இடத்துல இது இது கபர் முற்படுத்துறது. சரி, அதே மாதிரி ஒரு முற்படுத்தப்பட்ட அந்த விஷயத்தை முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக வேண்டி, அதாவது அந்த மஃபூல் பிஹி முக்கத்தமாக இருக்குன்னு சொன்னால் அல்லது கபர் முக்கத்தம் எதனாலும் அந்த இடத்துல அது ஒன்று வந்து அந்த இடத்துல அந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக வேண்டி, அந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக வேண்டி. உதாரணமாக என்னது, அப்போ அந்த மஃபூல் பிஹி வந்து என்னது, அகைர் அல்லாஹி ததுஊன், அகைர் அல்லாஹி ததுஊன், இந்த இடத்துல மஃபூல் பிஹிங்கிறது முற்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ ஃபாயிலின் மீது ஏன் இந்த இடத்துல வந்து இன்கார் செய்யணும், அதாவது அது அல்லாத நீங்கள் என்ன செய்ய தேர்ந்தெடுக்க கூடாது என்று அந்த இடத்துல மறுப்பு தெரிவிப்பதற்காக வேண்டி முற்படுத்தப்பட்டிருக்கு. சரி, அடுத்து அதே மாதிரி அதாவது சந்தோஷத்தை அதே மாதிரி வருது கேடை வந்து சொல்லி ஒரு விரைவுபடுத்துது. உதாரணமாக கக்கவுலில் ஃபாயிஸ் ஏன்னா அப்போ அந்த இடத்துல என்ன செய்வாங்க, ஃபேலின் மீது ஃபாயில் மீது ஜவாசான முறையில் முற்படுத்துவாங்க. ஏன் அந்த இடத்துல விரைவை நாடுறது, ஒரு சந்தோஷத்தை ஒரு மகிழ்ச்சியை சொல்றது. என்னது உதாரணமாக அத்தரது ஹுக்முல் மஜ்லிஸ், அத்தரத ஹக்கமல், அதாவது என்னது உதாரணம் என்ன செய்யுது, அந்த இடத்துல என்னது ஒரு நலவை ஒரு விஷயத்தை சொல்லி அதை விரைவுபடுத்துறதுக்காக வேண்டி. சரி, அதே மாதிரி என்ன செய்யறது, ஒரு அழகான கோர்வையின் மீது பாதுகாப்பதற்காக, கோர்வை குலைஞ்சிடக்கூடாது, சீரமைப்பு குலைஞ்சிடக்கூடாது. உதாரணமாக ஹுதூஹு ஃபகுல்லூஹு சும்மல் ஜஹீம சல்லூஹு. அப்போ இந்த ஜஹீம்ங்கிறது மஃபூல் பிஹி, இது வந்து தாஹீரா வந்திருக்கு, இது முற்படுத்தப்படலை, இது வந்து அந்த இது வர்றதுனால. சரி, அடுத்து ஒரு தஷ்வீக்னு சொன்ன மாதிரி ஒரு ஆர்வம் ஊட்டுறதுக்காக வேண்டி வைதல் ஜன்னத்து உஸ்லிஃபத். அப்ப இந்த இடத்துல என்னது த ஜன்னத்து வந்து என்னது நப்சு என்னது விரும்பக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நப்சுக்கு அதில் தேட்டத்தை ஏற்படுத்தணும், ஆர்வத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி என்ன செய்யப்படுது, இங்கே முற்படுத்தப்படுது. அடுத்த ஒரு விஷயத்தில் எச்சரிக்கிறதுக்காக வேண்டி தஹ்வீல்னு சொல்லுவாங்க, அதாவது எச்சரிக்கிறதுக்காக. அதில் சொல்கிற மாதிரி அல் மௌத்த அஃப்ஜஅஹா வல் ஃபக்ர அவ்ஜஅஹா வல் ஹம்ம, அல் மௌத்த அஃப்ஜஅஹாம்பாங்க, வல் ஃபக்ரு அவ்ஜஅஹா வல் ஹம்மு அன்ஹலஹா அன்ஹலஹா வல் கம்மு அல்னாஹா. அல் மௌத்து அஃப்ஜஅஹா வல் ஃபக்ரு அவ்ஜஅஹா. அப்போ இந்த மாதிரி என்னது ஒரு விஷயத்தை என்னது எச்சரிக்கை செய்கிறதுக்காக முற்படுத்துறது. அதே மாதிரி ஒரு ஹுக்குமை என்ன செய்யறது பலப்படுத்துறது, அதை வந்து நிலைநாட்டுறதுக்காக வேண்டி முற்படுத்துறது.
பாலாக வைது கால் அல்லாஹு யா ஈசா இப்னு மரியம் அன்த குல்த லின்னாசி இத்தஹிதூனி வ உம்மிய இலாஹினி மின் தூனில்லா என்று கேட்கறது. அப்போ இந்த சுவால் எதுக்காக வேண்டி ஃபாயில்கிட்ட. அப்போ இந்த இடத்துல என்னது, இந்த இடத்துல ஃபேல் வந்து நிகழலை, மாறாக என்னது அந்த இடத்துல கேட்கப்படுது. ஏன்? அதாவது ஹுக்கும், அதாவது ஹுக்குமுக்கு ஒரு தக்கி பலத்தை ஏற்படுத்துறதுக்கும் அதே மாதிரி அதை வந்து என்னது நிலைநாட்டுறதுக்கும். அப்போ இந்த மாதிரி காரணங்களுக்காக என்ன செய்யப்படுது, முற்படுத்தப்படுறதை பார்க்குறோம். அப்போ மஃபூல் முற்படுத்தப்படுறதுக்கு, இந்த மாதிரி ஹபர் முற்படுத்தப்படுறதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். இங்கே அந்த அடிப்படையில் தான் என்னது எஹ்திமாம், முக்கியத்துவம் கொடுக்கணும் அடிப்படையில். அதாவது நீங்கள் என்ன செஞ்சீங்க, ஒரு கூட்டத்தை கொலை செஞ்சீங்க, அதே மாதிரி என்ன செஞ்சாங்கங்கிறத ஆர்வத்தை மக்களுக்கு விளங்க வைக்கணுங்கிறக்கா என்ன செய்யறது, இங்கே முற்படுத்தியிருக்கிறத பார்க்கணும். சரி, அடுத்த தாபீர் பில் முதாரியா, முதாரியை கொண்டு தாபீர் செய்யறது. இப்போ ஃபரீக்கன் தக்துலூன் வலம் யக்குல் கத்தல்தும், இப்போ தக்துலூன் என்பதாக சொல்லப்படுது, கத்தல்தும் என்பதாக சொல்லப்படலை. வலம் யக்குல் சொல்லவில்லை, கத்தல்தும் கத்தல்தும் என்பதாக சொல்லவில்லை. அப்போ யுக்கல், அதாவது யுக்காலு யுக்கல் என்பதாக சொல்லலாம். கீழ யுக்காலு வலம் யுக்கல் கத்தல்தும், கத்தல்தும் என்பதாக சொல்லப்படவில்லை. கமா கால கத்தப்தும், இப்படி ஃபரீக்கன் கத்தப்தும் என்பதாக சொல்லதே போலதான் கத்தல்தும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதாவது கத்தப்தும் போல என்னது ஃபரீக்கன் தக்துலுன் என்பதாக சொல்லப்பட்டிருக்காங்க, கத்தல்தும் என்று சொல்லப்படலை. எப்படி கத்தப்தும் முதா மாதியா கொண்டு வந்திருக்க மாதிரி இங்கேயும் மாதியா கொண்டு வரவில்லை. அன்னல் ஃபேலத் முதாரியா, ஏன்னா முதாரியான ஃபேல் இருக்குது. கமா ஹுவல் மஅலூஃபு ஃபி அஸ்பாபில் பலாகா, பலாகத்துடைய காரணிகளில் மிகவும் கவரப்பட்டது, அதாவது ரொம்ப ஒரு மேன்மைத்தன்மையை எடுத்துக்கொண்டது. இஸ்தாமலு ஃபில் அஃஆலில் மாதியத்தி, கடந்த கால ஃபேல்களின் மாதியான ஃபேல் மீது அது புழங்கப்படும். அல்லத்தி பலகத் மினல் ஃபலாஅச்சி மப்லகன் அலீமன். அப்போ இந்த இடத்துல அப்போ இஸ்தாமலு ஃபில் அஃஆல் மாதியா, மாதியான ஃபேல்களிலே இது புழங்கப்படும். அல்லத்தி எப்படிப்பட்டது, பலகத் மினல் ஃபலாஅச்சி மப்லகன் அலீமா, அதாவது அல்லத்தி எப்படிப்பட்ட ஃபேலில் பலகத் அடைந்து விட்டது செயல், மினல் ஃபலாஅத்தி கடுமையிலிருந்து, அதாவது எல்லை மீறுதலில் அடைந்து விட்டது, மப்லகன் அலீமா மிக ஒரு உயர்ந்த ஒரு கட்டத்தை அடைந்து விட்டது, எல்லை மீறிய ஒரு நிலையை அடைந்து விட்ட போது மாதியானதுக்கு பதிலாக என்ன செய்வாங்க, முதாரியை புழங்குவாங்க. ஏன்னு சொன்னால் ஃபக அன்னஹு அஹ்தர சூலத்த கத்தில் அம்பியாயி அமாம சாமியா, எதுக்குன்னு சொன்னால் அல்லாஹ் அப்படியே அவங்களுக்கு வந்து என்னது ஆதிராக்குவதை போன்று சூரத்த கத்தில் அம்பியா, நபிமார்களை கொலை செய்யக்கூடிய அந்த விஷயத்தை அந்த நிலையை என்னது அப்படி முன்னாடி கொண்டு வருவது போன்று, அமாம சாமியா கேட்கக்கூடியவங்களுக்கு முன்னாடி அப்படியே அதை கொண்டு வந்து நிறுத்துவதை போன்று அந்த அடிப்படையில் என்ன செய்வாங்க, அதை அப்படியே ஆதராக்கிறதுக்காக வேண்டி அந்த ஒரு நிலையை ஏற்படுத்துறதுக்காக மாதிய என்ன செய்றாங்க, முதாரியா பயன்படுத்துகிறாங்க. ஜஅலஹு யன்துரு இலைஹா பி ஐனிஹி, அவன் தன்னுடைய கண்களை கொண்டு கண்ணை கொண்டு அந்த விஷயத்தை நேராக பார்ப்பதை போன்று ஆக்குவதற்காக வேண்டி இது போன்ற தாபீர் செய்வாங்க, முதாரியை கொண்டு தாபீர் செய்கிறாங்க. இப்போ யக்கூன் இன்காருஹு லஹா அப்லா, அப்போ அவனுடைய இன்கார் அதில் வந்து மறுக்கிறதுங்கிறதுக்கு லஹா அதில் அப்லஹ் மிக பலீகானதாக உயர்ந்த பலாகத்து கொண்டதாக இருக்கும். வஸ்திஃப்லா அஹு லஹா ஆலம், அப்போ அங்கே வரம்பு மீறி போனதை தேடுதலுங்கிறது அதற்காக வேண்டி மிக பெரிய விஷயமா இருக்கும். வரம்பு மீறி அந்த நிலையை எனது எடுத்து சொல்றதுங்கிறது மிக உயர்ந்ததாக இருக்கிறது. அப்போ அந்த சில காரணங்களுக்காக தான் என்ன செய்யப்படுது, முதாரியான தாபீரை கொண்டு வரப்படுகிறது. லாஹிரி மக்கான லமீர், லமீருடைய இடத்துல என்ன செய்யுது, லாஹிரை வைப்பது. லமீரை கொண்ட இடத்துல லாஹிரா கொண்டது. லா ஃபலானத்துல்லாஹி அல் காஃபிரின், காஃபிர் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டுமாக. வலம் யகுல் அலைஹிம், இந்த இடத்துல என்னது, அப்போ இந்த இடத்துல லமீருக்கு பதிலாக அசலான ஃபேலை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்குரிய காரணங்கள் என்ன, ஏன் அப்படி கொண்டு வராங்க, அதை கொண்டு என்ன பயன் நாடப்படுகிறது என்ற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அடுத்த பாடங்களை அதை காண்போம். அல்லாஹு தஆலா நமக்கு இந்த வளாகத்தை படிக்கக்கூடிய வாய்ப்பை தந்தது போன்று இதிலும் குர்ஆனுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் விளங்கி அதை இஹ்லாஸோடு அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.